Shanto கான்பிடண்டா சொல்றாரு, நாங்க Champions Trophy போறதே சாம்பியனார் தான் சொல்றாங்க. On given day they can beat. பயங்கரமான வந்து ஒரு திருப்பிலி பிச்சு மாதிரி கொடுத்து விட்டு நீங்க வந்து ஆட சொன்னீங்கன்னா சூப்பரா வந்து எல்லா வேரியேஷன் ஆஃப் ஸ்பின்னர்ஸையும் வச்சு காலி பண்ணிடுவாங்க. துபாய் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஐபிஎலும் சரி, அதுக்கடுத்து நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் சரி, காமிச்சது ஒன்னே ஒன்று தான். டாஸ் ஜெயிச்சா சேசிங் பண்ணுங்க, பேட் ஃபர்ஸ்ட் பண்ணவே வேணாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஒரு ஏசியா கப் அங்க ஆடின போது கூட நம்ம தோத்துருக்கோம். அந்த துபாய் பிச்சு பேசர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணாலும் மிடில் ஓவர்ஸ் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து பயங்கரம் ஹெல்ப் பண்ணிருக்கு. இன்னும் ஸ்டாட்டே என்ன சொல்லுதுன்னா, குல்தீப் யாதவ் வந்து அங்க டாப் டென் விக்கெட் டேக்கர்ஸ்ல அங்க ஒரு முக்கியமான இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு அந்த துபாய் பிச்சில். பட் குரூஷியலா இருக்க போறது சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர், இவங்க ரெண்டு பேரோட ஃபார்ம் தான். ஸோ இப்பேற்பட்ட ஒரு பேட்டிங் லைனப் வச்சுக்கிட்டு நம்ம வந்து forty five minutes of bat cricket ஆடுறதெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி கிரைம். பட் கிரிக்கெட்ல anything is possible. Chasing கண்டியூசிவான ground, ஒரு டீம் மொரால் ரொம்ப டவுனா இருந்து வராங்க. The same time youngsters, promising youngsters வச்சிருக்க Bangladesh ஐ ஹை ஆன் கான்பிடன்ட் இருக்க இந்தியன் டீம் ஈஸியா ரோல் ஸ்டீம் ரோல் பண்ணிட்டு போயிடணும். India க்கு இதை விட ஒரு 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 ஐசிசி ஓப்பனிங் மேட்ச் கொஞ்சம் லைட்டா இருக்காது. அவங்க ரேங்கிங்ல கம்மியா இருந்தாலும் போனாலும் but they are not that level any more with the quality of cricket they play. Pakistan ல ஒரு சீரீஸ் வின்னு, வெஸ்ட் இண்டீஸ்ல போய் வெஸ்ட் இண்டீஸ்ல டி டுவெண்ட்டி வின். ஸோ அவங்களோட அந்த ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப், ஒரு ஹாட் அண்ட் கோல்டா இருக்கு. அவங்களுக்கு ஸ்கில்லுக்கு எந்த பிரச்சனையும் கிடையவே கிடையாது. But do they have the temperament to go on and global scale? அது வந்து எனக்கு வந்து டவுட்டா இருக்குது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். I C C Champions Trophy twenty twenty five பரபரப்பா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் Pakistan ல இந்த Champions Trophy வந்து நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் பாத்தீங்கன்னா New Zealand வெர்சஸ் Pakistan, அதை தொடர்ந்து ரெண்டாவது மேட்ச் வந்து India Vs Bangladesh. ஸோ இது வந்து துபாயில் நடக்க போகுது. இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு Bangladesh India க்கு டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஷியாம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். Bangladesh எந்த அளவுக்கு India க்கு டஃப் கொடுப்பாங்க?
சி நான் கண்டிஷன் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து பேர் என்ன, Pakistan உம் துபாயும் வந்து கொஞ்சம் ஐடென்டிக்கல். ஆனா ரெண்டுமே வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஐடென்டிக்கலா இருந்தாலும் ரன் மேக்கிங்கும் சரி, இல்ல வந்து சேசிங்னாலும் சரி, ரெண்டுமே கொஞ்சம் கண்டூசிவா இருக்கு. என்ன ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, Pakistan ல அவங்களுக்கு நமக்கு தெரியும் கட்டாந்தர ரோடு போட்டாங்க. ரீசெண்டா ட்ரை சீரீஸ் நம்ம பார்த்தோம், அது மாதிரி டெஸ்ட் சீரீஸையும் பார்த்தோம். ஸோ அங்க எல்லா கிரவுண்டையும் வந்து போட்டு வந்து ரூத்லெஸ்ஸா வந்து ரோட் ட்ராக் பண்ணி விட்டாங்க. வேற துபாயில கொஞ்சம் ஸ்பின்னர்ஸுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுக்குது. உங்களுக்கு வந்து இப்போ என்ன லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸுக்கும் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல பேசர்ஸ்க்கு அசிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குன்னு கண்டிஷன் இருக்காங்க. இப்போ நம்ம Bangladesh எடுப்போம். Bangladesh அவங்க பிளேயர்ஸ் எல்லாமே வந்து பிபிஎல் Bangladesh பிரீமியர் லீக் ஆட்டு வந்திருக்காங்க. குளோபலா இந்த ஒரு ரெஸ்டிங் பீரியட்ல எல்லா டீமும் வந்து ஒன்னா அவங்க ஹோம்ல பைலேட்டரல் ஆடினாங்க, இல்ல இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ் ஆடிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. வேற Bangladesh அவங்க ஹோம்குள்ளேயே லீக் நடத்தாங்க. அந்த லீகோட ஸ்டாண்டர்ட் நமக்கு பெருசா சாட்டிஸ்பாக்சன் இல்லை. ப்ரொவைடட் Bangladesh ஓட ரீசெண்ட் ஓடிஐ ஃபார்மும் நமக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஓகே என்னப்பா மெச்சரபடியா இல்லை. அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் ஐசிசி ஈவெண்ட். அவங்க வந்து வெட்டரன்ஸ் லைக் ஒரு ஷகிப் அல் ஹசன் இல்லாம, ஒரு தமிம் இக்பால் இல்லாம வந்து ஆடுறது. கிட்டத்தட்ட தமிம் இக்பால், ஷகிப் அல் ஹசன்ங்கிறது எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் வந்து two thousand seven fifty overs world கப்ல இருந்து இந்த ரெண்டு பேரை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிம் இக்பால், ஷகிப் அல் ஹசன், முஷ்பிகுர் ரஹீம், இந்த மூணு பேரை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த வெட்டரன்ஸ் இல்லாம போறாங்க. பட் இதுலயும் இன்னும் நிறைய வெட்டரன்ஸ் இன்னுமே இருக்காங்க. அதே மஹமதுல்லா இருக்கிறாங்க, சௌமியா சர்கார் எனக்கு தெரிஞ்ச நாள்ல சௌமியா சர்கார் ஆடிட்டு இருக்காரு, தஸ்கின் அகமது இருக்கிறாங்க, ஃபிஸ் இருக்கிறாரு. ஆனா அந்த டீம் ஓடிஐ செட்டப்ல எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டில அவங்க கொடுத்த சக்சஸ ஓடிஐல ரெப்ளிகேட் பண்ண முடியாம இருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபேக்டர்ல அவங்க இருக்கிறாங்க. அண்ட் அவங்க ஆன பிபிஎல் ஸ்டாண்ட் ஆஃப் கேம் வந்து பெரிய அளவு கிடையவும் கிடையாது. இந்த சைட் India பாத்தீங்கன்னா ஹோம்ல ஒரு பேஸ் பால் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு ஒயிட் பால் கிரிக்கெட்லயே வந்து ஒரு நியூ டெபினேஷன் செட் பண்ண இங்கிலாந்து டீமை டி டுவெண்ட்டிலும் புரட்டி புரட்டி அடிச்சாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஓடிஐலையும் வந்து கிட்டத்தட்ட ஒயிட் வாஷ் பண்ணி அமைச்சிருக்கோம் அவங்கள. அண்ட் இதுல என்ன ஒரு விஷயம்னா நம்மளோட மெயின் ஸ்ட்ரைக் பவுலர் பும்ரா இல்லாம நம்ம வந்து பண்ணி வச்சிருக்கோம். ஹோம் கண்டிஷன்ஸ் கரெக்ட், பட் எல்லாம் பும்ரா இல்லாம நம்ம வந்து ஒரு ஜெயிச்சிருக்காங்கிறதே ஒரு மென்டலி அட்வான்டேஜ். ரெண்டு பேர் மோத வரும்போது துபாய் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஐபிஎலும் சரி, அதுக்கடுத்து நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் சரி, காமிச்சது ஒன்னே ஒண்ணுதான். டாஸ் ஜெயிச்சா சேசிங் பண்ணுங்க, பேட் ஃபர்ஸ்ட் பண்ணவே வேணாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஒரு ஏசியா கப் அங்க ஆடின போது கூட நம்ம தோத்துருக்கோம். ஏசியா கப் நம்ம போய் அங்க ஆடின போது கூட வந்து துபாயில நம்ம வந்து தோத்துட்டு வந்தோம் அந்த வருஷத்துல. அதுக்கு முன்னாடி ஆனது ஜெயிச்சோம், பட் அந்த வருஷத்துல தோத்தோம். ஸோ சேசிங் கண்டியூசிவான கிரவுண்ட், ஒரு டீம் மொரால் ரொம்ப டவுனா இருந்து வராங்க. India க்கு இதை விட ஒரு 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 ஐசிசி ஓப்பனிங் மேட்ச் கொஞ்சம் லைட்டா இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நைன்டி சிக்ஸ்ல அந்த மாதிரி இருக்கிற டீம்லாம் உங்களுக்கு வந்து கென்யா கூட மேட்ச் ஆடுவாங்க. நம்ம T twenty world cup first ஆடின போது ஸ்காட்லாந்து அந்த மாதிரி தான் மேட்ச் ஆட போனோம். அந்த மாதிரிலாம் ஒரு லைட் டீம் இருந்துச்சு. இந்த அவுட் ஆஃப் எயிட் டீம்ஸ்ல இல்ல நம்ம குரூப்ல இருக்க அந்த மத்த மூணு டீம்ல நீ New Zealand ஐ ஃபேஸ் பண்றது பெட்டர் நினைப்பியா, இல்ல Pakistan ஐ ஃபர்ஸ்ட் மேட்சா ஃபேஸ் பண்ணுவியா, இல்ல Bangladesh ஃபேஸ் பண்ணுவியா கேட்டீங்கன்னா I would take Bangladesh on any given day. So morale கொஞ்சம் டவுனா இருக்கிற at the same time youngsters, promising youngsters வச்சிருக்க Bangladesh ஐ ஹை ஆன் கான்பிடன்ட் இருக்க இந்தியன் டீம் ஈஸியா ரோல் ஸ்டீம் ரோல் பண்ணிட்டு போயிடணும். பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.
இது மாதிரி ஈஸியா இருக்கிற டீம் அப்படின்னு பேசுற ஒரு டீம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்ட் கப்ல நம்மள தோக்கடிச்சிருக்காங்க. அதோட இல்லாம போன வாட்டி ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட செமி ஃபைனலிஸ்டாவும் இந்த அணி தான் இருந்திருக்காங்க.
எல்லா ஒரு முக்கியமான ஈவெண்ட்லயுமே பார்த்தோம்னா ஒரு சிறிய அணி அப்செட் பண்ணிடுவாங்க பெரிய அணி அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் எழுதப்படாத ஒரு விதியாவே இருக்கு. அந்த விதியும் இந்த இடத்துல நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
சி உங்களுக்கு வந்து ஒரு ஐசிசி ஃபிஃப்டி ஓவர்ஸ் மாதிரி ஒரு ரவுண்ட் ராபின் ஃபார்மேட்ல இருக்கிற அந்த ஒரு ஈவெண்ட்னா உங்களுக்கு வந்து நீங்க அந்த லா அப்ளிகபிள் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கென்யா வெஸ்ட் இண்டீஸ் அடிச்சது, இல்ல கென்யா வந்து ஸ்ரீலங்காவை புல் டவுன் பண்ணது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் சொல்லலாம். பட் இப்போ வந்து Bangladesh is not like அந்த ஒரு நம்ம சொன்ன அந்த சிறி சிறிய அணிங்கிற அந்த பேச்சே கிடையாது. World cup winners world cup winners அந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்து டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ஸ்ரீலங்காவை போய் ஸ்ரீலங்கால வந்து வந்து அவங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்து சம்பவம்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க Bangladesh. உங்களுக்கு வந்து Bangladesh எஸ் மின்னோஸ் நம்ம சொன்னாலும் அவங்க ரேங்கிங்ல கம்மியா இருந்தாலும் போனாலும் but they are not that level any more with the quality of cricket they played. Pakistan ல ஒரு சீரீஸ் வின்னு, இங்க வந்த போது அவங்க அந்த கொஞ்சம் அந்த அந்த ஃபார்மேட்ல வெஸ்ட் இண்டீஸ்ல போய் வெஸ்ட் இண்டீஸ்ல டி டுவெண்ட்டி வின். ஸோ அவங்களோட அந்த ஃபார்ம்னு பாத்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் ஒரு ஹாட் அண்ட் கோல்டா இருக்கு. ஒரு ரெட் ஹாட் ஃபார்ம்ல இப்போ நைன்டி சிக்ஸ் கப் ஜெயிச்சாங்க ஸ்ரீலங்கா, நைன்டி சிக்ஸ் வேர்ல்டு கப் ஜெயிச்சாங்க ஸ்ரீலங்கா. அடுத்த அந்த ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நடந்த எல்லா ஐ பெரும்பாலான ஐசிசி ஈவெண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வாஸ் ஃபைனலிஸ்ட். ஸ்ரீலங்கா ஃபைனலிஸ்டா போனாங்க. உங்களுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போனா ரெண்டு தடவை ஃபைனலிஸ்ட் போய் ஒரு தடவை அடிச்சாங்க. உங்களுக்கு fifty over world cup finalist போனாங்க டூ தௌசண்ட் லெவன்ல, ஐ மீன் டூ தௌசண்ட் லெவன்ல அவங்க தான் ஃபைனலிஸ்ட், டூ தௌசண்ட் செவன்ல அவங்க தான் ஃபைனலிஸ்ட். ஸோ ஒரு I C C event has done a world of good for Sri Lankan cricket. அப்படிப்பட்ட ஸ்ரீலங்கா இவங்க அட்வான்டேஜ் எடுத்துட்டு வந்துட்டாங்க. So they not minnows anymore. எங்க அவங்க சின்ன அணி நான் எங்க சொல்ல வரேன்னா அந்த காம்போசிஷன் புதுசா செட் ஆயிருக்காங்க. இப்போ வந்து யங்ஸ்டர்ஸோட மிக்ஸ் பண்ணி இறக்கிருக்காங்க. அண்ட் ஷாண்டோ கான்பிடண்டா சொல்றாரு, நாங்க Champions Trophy போறதே சாம்பியனார் தான் சொல்றாங்க. On given day they can beat. அவங்க ஒரு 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 பயங்கரமான வந்து ஒரு திருப்பிலி பிச்சு மாதிரி கொடுத்து விட்டு நீங்க வந்து ஆட சொன்னீங்கன்னா சூப்பரா வந்து எல்லா வேரியேஷன் ஆஃப் ஸ்பின்னர்ஸையும் வச்சு காலி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு மேதி ஹசன் மிராஸ்ல ஆரம்பிச்சு மஹமதுல்லா மஹமதுல்லா கூட கை கை சுத்தி போலிங் போட வச்சு தென் ஜேக்கர் அலியை வச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஸ்கில்லுக்கு எந்த பிரச்சனையும் கிடையவே கிடையாது. But do they have the temperament to go on and global scale? அது வந்து எனக்கு வந்து டவுட் ஆகுது. நல்ல எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பேரலல் ஈக்குவேஷன் நான் எங்க சொல்வேன்னா, ஆப்கானிஸ்தான் போன ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியாவை ஆல்மோஸ்ட் அந்த ஒரு நாக் அவுட் பண்ற அந்த மொமெண்ட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் மேட்ச் வந்து அவங்களோட அவங்களோட கழுத்தை வந்து பிடிச்சாச்சு, கழுத்தை வந்து பிடிச்சாச்சு.
கைக்கு வந்து
அவங்க வந்து கரெக்டா அந்த கங்காருவோட கழுத்தை வந்து பிடிச்சாச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு டிராப் கேட்ச், தென் ஒரு அம்பைரிங் அங்க ரிவ்யூ மாஸ் கேட்டது, அவ்வளவுதான். ஸ்ட்ராட்டஜி மறந்து போச்சு டோட்டலா. வந்து ஒரு காலோட ஆடிட்டு இருந்தேன், ஒரு ரெண்டு கால்ல ஒரு காலை ஆடிட்டு இருந்தேன். மேக்ஸ்வெல்க்கு காலுக்கே எல்லாம் போட்டாங்க. அவரும் கெத்து தினேஷ் மாதிரி வந்து போட்டு பொழந்து கட்டிட்டு முடிச்சு விட்டாரு, மேட்சை வந்து முடிச்சு விட்டாரு.
இப்போ அதே இடத்துல ஒரு ஆப்கானிஸ்தான் இருந்த இடத்துல ஒரு Pakistan இருந்தாலோ, இல்ல ஒரு India இருந்தாலோ, இல்ல ஒரு New Zealand இருந்தாலோனா கண்டிப்பா ஸ்டீம் ரோல் பண்ணிருப்பாங்க. இந்த டெம்பரமெண்ட் இஷ்யூ தான் Bangladesh க்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு வருது. டைம் அண்ட் அகைன் அவங்க வந்து they roar and they go silent, they roar and they go silent, அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
லிட்டன் தாஸ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் India க்கு எகென்ஸ்டா நிறைய விளையாடி இருக்காரு. நல்ல ஃபார்ம்லயும் இருந்திருக்காரு. India க்கு எகென்ஸ்டா சொல்றேன். அவரை மாதிரி ஒரு பிளேயரை வந்து டிராப் பண்ணுது அப்படிங்கிறது அவங்களுக்கு டிராபேக் தானே?
ஆமா. கண்டிப்பா. இப்போ அ Bangladesh அவங்க வந்து சொல்லும்போது அவங்க அ இப்போ முன்னாடி ரிவ்யூஸ்லாம் நெறைய வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ கிரிக்கெட் அனலிஸ்ட் சித்தார்த் கூட சொல்லியிருந்தாரு. Bangladesh ஓட பேட்டிங் பார்த்தீங்கன்னா, டாப்ப மூண விட்டு அந்த மிடில் ஆர்டர் தான் அவங்களோடது பேட்டிங்கே. மஹமுதுல்லா, முஷ்ஃபிக் ரஹீம் கூட வந்து ஜேக்கர் அலி. இவங்க மூணு பேர் தான் வந்து அந்த Bangladesh பேட்டிங்கே அந்த அந்த யூனிட்டே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டாப்ல சௌமியா சர்கர் ஆடுறாரு, ஷாண்டோ ஆடுறாங்க, கிடையாது. பட் இந்த மிடில் ஆர்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. லிட்டன் தாஸ் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியா நடந்த போது சும்மா கிழிச்சிட்டு போனாரு. அந்த அந்த ஒரு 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 இந்தியன் அட்டாக் கிட்டத்தட்ட இதே போலிங் அட்டாக் தான் கொண்டு போனாங்க. ஒரு எண்ட்ல வந்து அர்ஷதீப் சிங் வச்சு இறக்குனாங்க. இன்னொரு எண்ட்ல உங்களுக்கு புவனேஸ்வர் குமார்லாம் வச்சு போனாங்க. கிழிச்சு காமிச்சாரு கிரவுண்ட்ல. உங்களுக்கு வந்து எப்படி எப்படியெல்லாம் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு பெரிய ரிஸ்கி ஷாட்லாம் கிடையாது. இல்ல வந்து அன்ஆர்த்தடாக்ஸ் ஷாட்லாம் கிடையவே கிடையாது. டைமிங் அண்ட் பிரிசிஷன் ஷாட் தான் அடிச்சது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, Bangladesh என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய வந்து அவங்களோட ப்ராமிசிங் டேலண்ட்ஸ் வந்து டூர் மாதிரி ப்ரோக்ராம் வச்சு அந்த டேலண்ட் நாங்க நர்ச்சர் பண்ணுவோம். எத்தனை நாளைக்குப்பா தமிம் இக்பால், எத்தனை நாளைக்குப்பா வந்து லிட்டன் தாஸ், எத்தனை நாளைக்கு வந்து நீங்க வந்து இப்ப மஹமுதுல்லா வந்து ஒரு ஃபார்மேட் ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்ப இந்த ஃபார்மேட்ல கொடுத்து சான்ஸ் கொடுத்து வச்சுட்டு இருக்காங்க. முஷ்ஃபிக் ரஹீம் இன்னும் தெரியல, இனி எத்தனை வருஷத்துக்கு அவர் ஆட போறாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவர் கிட்ட பதினெட்டு வருஷமா ஆடிட்டு இருக்காரு முஷ்ஃபிக் ரஹீம். ஏன்னா டூ தௌசண்ட் வேர்ல்டு கப் வந்து கணக்கு எடுத்தா கூட. சோ அந்த Bad and bat and pass பண்றதுல அவங்க அந்த கரெக்டான அந்த ரீப்ளேஸ் டிரான்சிஷன் பீரியட் அங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்களோ, அதனால தான் அவங்க ஓடி ஃபார்ம் இவ்வளவு டிப் ஆயிருக்குங்கிறது தான் எனக்கு வந்து வருத்தமா இருக்கு ஈஸ்வர்.
Correct, correct. ஆஹ் என்னன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் நீங்க சொன்னீங்க கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமா விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் முன்ன இருந்த அளவுக்கு அவரோட அந்த பேஸ், அந்த ஸ்விங் எல்லாமே குறைஞ்சிருக்குல்ல இப்போ. எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா டெத் ஓவர்ஸ் எல்லாம் போடும்போது நிறைய யார்க்கர்ஸ் கன்சிடர் பண்ணுவாரு. பட் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஸ்லோவர் தான் ட்ரை பண்றாரே தவிர முன்ன இருந்த அந்த ஃபார்ம் அப்படிங்கிறது அவர்கிட்ட குறைவா தானே இருக்கு.
சரி, டாஸ்கின் அகமது டூ தௌசண்ட் லெவன்ல ஆடிட்டு இருக்காரு. முஸ்தபிசுர் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் பத்து வருஷம் தசாப்தம் தாண்டிட்டாங்க, ரெண்டு பேரும் தாண்டிட்டாங்க. வந்த புதுசுல இந்த ரெண்டு பேர்கிட்ட என்ன விஷயம் இருந்துச்சுன்னா, அந்த பேஸ வந்து டக்குன்னு வேரி பண்றது, கட்டர்ஸ் உள்ள குடுக்கறதுன்னு சொல்லி அவங்க அவங்க அவங்களோட பிச்சு மட்டும் கொஞ்சம் கண்டியூசிவா இருந்து போச்சு. இல்ல பிச்சுக்கு உங்களுக்கு வந்து அவங்களுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுக்குது, இல்ல நல்லா ஒரு ஒரு நல்ல ஒரு ட்ரை மத்தியான பிச்ல வந்து இங்க போலிங் போட விடுறீங்க அப்படின்னா கன்ஃபார்மா சொல்ல ரெண்டு பேரும் பாலை சும்மா பேச வைப்பாங்க. நம்ம இதை வந்து ரொம்ப எக்ஸாஜரேஷனா கூட இருக்கலாம், பட் ஆன் their டே அவங்க கிட்ட மாட்டுச்சுன்னா ஒரு எண்ட்ல டிம் சவுதி, இன்னொரு எண்ட்ல ட்ரெண்ட் போல்ட் மாதிரி ரெண்டு பேரும் போட்டிருந்த காலகட்டம் தான் உண்டு. பட் என்ன ஆச்சு, முஸ்தபிசுர் அந்த தொடர்ச்சியா இன்ஜுரி இன்ஜுரி மாறினதுனால பேசுங்கிற விஷயமே மிஸ் பண்ணிட்டு மோர் அந்த அந்த பேக் ஆஃப் the hand அந்த ஸ்லோவர் ஒன்ஸ் தான் போட்டு போட்டு சொல்லியிருந்தாரு. அது ஒரு எண் லார்ஜரா இருக்கிற ஒரு கிரவுண்ட்ல எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சென்னையெல்லாம் அவர் எப்படி சக்சஸ் பண்ணாருன்னா, லார்ஜர் பார்ட் ஆஃப் the பவுண்டரியை வச்சு தான் போலிங் போட்டு விக்கெட் எடுத்து போயிட்டு வந்திருந்தாரு. ப்ரொவைடட் இன்னொரு எண்ட்ல you had Pathirana unusual action இருந்துச்சு சப்போர்ட் பண்றதுக்கு. இங்க தஸ்கின் அகமத் அப் ஃப்ரண்ட் உங்களுக்கு உள்ள வந்து பேஸ் அடிக்கிறாரு, எல்லாமே கொண்டு வராரு. பட் இந்த எண்ட்ல டெத்ல போடும்போது அந்த ஸ்டார்ட்ல கொண்டு வந்த ப்ரெஷர்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து அந்த அந்த கிரவுண்ட்ல வந்து anything under three hundred is chaseable. Dubai கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் anything under three hundred is chaseable. Average score வந்து டூ சிக்ஸ்டி என்னவோ தான் இருக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங். அப்போ ஒரு டூ சிக்ஸ்டி போக வேண்டிய ஸ்கோரை கடைசியில டெத்ல வந்து நான் வந்து வேரியேஷன் ட்ரை பண்ண, ஸ்லோவர் ஒன் ட்ரை பண்ண, பிக் பண்ண பேட்ஸ்மேன் பிக் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியா வந்து டிஸ்போஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. தொடர்ச்சியா இன்ஜுரி ஆனதுனால தான் ஃபிஸ் கிட்ட அந்த பழைய அந்த ஒரு கிடையவே கிடையாது. அண்ட் மைட் பி இப்போ ரெண்டு ரெண்டு சைடு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஓவர் யூஸ் பண்ண பால் தான் ஆடுறாங்க. இப்போ நியூ பழைய இப்போ பேட்ஸ்மேன் பழைய பேசர்ஸ்லாம் இந்த மாதிரி அவங்களுக்கு வயசாக ஆரம்பிச்சு என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அவங்க ரிவர்ஸ் ஸ்விங் யூஸ் பண்ணுவாங்க. ஜஹீர் கான் ஆரம்பத்துல one forty one fifty one forty கிளிக்ஸ்ல bowling போடுறாரு. தன்னுடைய கடைசி காலகட்டத்துல ரொம்ப எப்படி பண்ண ஆரம்பிச்சா நக்கிள் பால் அந்த உங்களுக்கு வந்து இப்ப என்ன கட்டர்ஸ் போட ஆரம்பிச்சதுதான் வந்து ஜஹீர் கான் டெவலப் பண்ணாரு. பேச குறைச்சிட்டு வெறும் அந்த வேரியேஷன் வச்சு பண்ணாரு. And ball reverse swing use பண்ண ஆரம்பிச்சாரு. பட் இப்போ அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ரெண்டு எண்ட்லயும் ரெண்டு புது பால். ஸோ இந்த ஒரு விஷயம்னாலையும் இன்ஜுரினாலையும் ஃபிஸ் கிட்ட அந்த ஒரு quality miss. Is not threat factor anymore. But அதுக்காக அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ண முடியாது. What if உங்களுக்கு வந்து நாளைக்கு கண்டிஷன் பயங்கர hot and humid condition, pitch வந்து கொஞ்சம் கிரிப் ஆகி வர மாதிரி பிச்சுனா Fizz can do wonders.
இப்போ Bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் எதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? பேட்டிங்கா இல்ல பவுலிங் யூனிட்டா?
To be honest அவங்களோட போலிங் அந்த ஒரு வெரைட்டி ஆஃப் போலர்ஸ் அவங்க வச்சிருக்கிறது தான் வந்து அவங்களோட பிளஸ்ஸா பாக்குறேன். உங்களுக்கு வந்து ரைட் ஆர்ம் பேஸும் ஆள் இருக்கு, லெஃப்ட் ஆர்ம் பேஸும் ஆள் இருக்கு, ஸ்பின்னும் ஆள் இருக்கு, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னுக்கும் ஆள் இருக்கு, அதுலேயே கொஞ்சம் ஸ்லிங்கிங் ஆக்ஷன் இருக்க ஸ்பின்னுக்கும் ஆள் இருக்கு. மிடில் ஓவர்ஸ் ஆஃப் அந்த ஓவரை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன விதமான காம்பினேஷன் வச்சிருக்கோம் எல்லா விதமாவும் வச்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல எக்ஸாம்பிள் Bangladesh வந்து அந்த ஒரு டெம்பரமெண்டல் ஹோல்ட் பண்றது என்னன்னா, நம்ம இங்க சென்னையில மேட்ச் வரும்போது தன்சிதாசன் நினைக்கிறேன் அந்த பவுலர் வந்து சும்மா அப்படியே பிரிச்சு மேஞ்சர். சென்னையில வந்து சென்னை பிச்சு காலங்காலமா வந்து டெஸ்ட்டுக்கு வந்து ஸ்பின்னுக்கு அசிஸ்ட் ஆகிற பிச்சில் ஒரு பேசர் ஃபைஃபர் எடுத்தாரு. அண்ட் ஒரு செஷன்ல வந்து India ஆல்மோஸ்ட் நம்ம காலிப்பா சென்னையில India காலிப்பா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் வச்சாங்க. டேலண்ட்ஸ் குறைவே கிடையாது. ஆனா அந்த டேலண்ட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ற விதம், அந்த டேலண்ட்ஸை நர்ச்சர் பண்ற விதம், அந்த டேலண்ட்ஸை எங்க யூஸ் பண்றது. இப்போ அதே டன்சிட்ட தூக்கி கொண்டு போய் வந்து மிடில் ஓவர்ஸ்ல போய் யூஸ் பண்ண முடியாது. பால் நியூவா இருக்கும் போது விடலாம், இல்ல உங்களுக்கு வந்து டெத் ஓவர்ஸ்ல ஒரு எண்ட்ல ஹோல்ட் பண்ணி விடலாம். ஆனா மிடில் ஓவர்ஸ்ல நீங்க வந்து விடும்போது More number of get hit. Bowling variation of Bangladesh கொஞ்சம் நம்ம INDIAவோட இன்னும் கொஞ்சம் மல்டி டைமென்ஷனலா இருக்கு. அது அவங்களோட பிளஸ். பட் மைனஸ் டாப் ஆர்டர்ல இருக்க அந்த ஒரு instability, then too much reliance of இந்த ஒரு இந்த ஒரு வெட்டரன்ஸ், இந்த ஒரு நாலு பேர். உங்களுக்கு சௌமியா சர்க்கார் டாப்ல இருந்து ஒரு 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 ஹோல்ட் பண்ணி ஆடிதான் ஆகணும். தென் கீழே வந்தா அதே மாமுதுல்லா அண்ட் முஷ்ஃபிக் ரஹீம், இவங்க அந்த அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை they need to pull in across. இப்போ ஜேக்கர் அலி அந்த பேர் வந்து பயங்கரமா வந்து எல்லாராலையும் பார்க்கப்படுது. டி டுவெண்ட்டில வந்து ஒரு தனியா தெரிஞ்சாரு. ஓடிஐ சீரீஸ்லயும் வந்து கீழே வந்து அடிச்சாரு. செவன் டவுன்ல வந்து கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு மேல வச்சு ஆவரேஜ் ஐம்பதுக்கு மேல வச்சிருக்கிறாரு. Is he gonna be the next big big thing from Bangladesh? நமக்கு வந்து சாம்பிள் சைஸ் கம்மியா இருக்கு, but he has all the potential. So இந்த மாதிரி ஒரு ஒரு மைலேஜ் கிடைக்கிற ஒரு இருக்கிறனால அட்வான்டேஜ் நான் போலிங் அட்வான்டேஜ் நான் வந்து அவங்க போலிங்க்கும் டிஸ்அட்வான்டேஜ் அவங்க பேட்டிங்கும் நான் சொல்லுவேன்.
இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் எத்தனை சீமர் விளையாட வைப்பாங்க, யாருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும்? ஹர்ஷதீப், ஷமி அண்ட் ஹர்ஷித் ராணா மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர்ல யாருக்கு அந்த லெவன்ல இடம் கிடைக்கும்?
சரி, முன்னாடியே நம்ம வந்து சொல்லியாச்சு. இப்போ வந்து ஹர்ஷித் ஹர்ஷித் ராணா அவர் வந்து பும்ராவோட ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப அப்சர்ட். பும்ராக்கு இவரா, அவ்வளவு அச்சீவ் பண்ண பும்ராக்கு இவரா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. எப்படி டெண்டுல்கருக்கு Virat Kohli ஆரம்பத்துல நம்ம சொன்ன மாதிரி பும்ராவுக்கு ஹர்ஷித் ராணா கிடையவே கிடையாது. Harshit Rana has its own pace. Harshit Rana தனியாவே இருப்பார். நம்ம அந்த டீல்கே விடலாம். What Harshit Rana brings to the table நம்ம பார்க்கும்போது அவரோட சாம்பிள் சைஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு ஐசிசி ஈவெண்ட்ல அதுவும் மூணே கேமு, மூணு கேம்ல வந்து ஒரு கேம் தோத்தா கூட ப்ராபிலிட்டி குறையும், ரெண்டு கேம் தோத்தா முடிஞ்சது வெளில வந்துடவே வேண்டியதான். ஒரு கேம் தோத்தா கொஞ்சம் ப்ராபிலிட்டி குறையும். நீங்க வந்து டோர்னமெண்ட் வெளில போற அந்த பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போயிடும். அடுத்த கேம் தோத்தா மொத்தமா முடிஞ்சுது, தேர்ட்டி த்ரீயா போயிடும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஈவெண்ட்ல ரிஸ்க் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா I would say எடுக்கக்கூடாது. அது கரெக்டாகவும் இருக்காது. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல அதே கண்டிஷன்ல முன்னாடி ஆடின அர்ஷதீப்பையும் ஷமியும் தான் போலிங் லைனப்ல வச்சிருக்காங்க. எங்க ஹர்ஷித் ராணா ஹெல்ப் பண்ணுவார்னா மிடில் ஸ்டேஜ்ல ஹெல்ப் பண்ணுவார் விக்கெட் எடுக்கிறதுக்கு. பட் மிடில் ஸ்டேஜஸ்ல we have spinners who can exploit the condition. அந்த துபாய் பிச்சு பேசர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணாலும் மிடில் ஓவர்ஸ் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து பயங்கரம் ஹெல்ப் பண்ணியிருக்கு. உன்ன ஸ்டாட்டே என்ன சொல்லுதுன்னா குல்தீப் யாதவ் வந்து அங்க டாப் டென் விக்கெட் டேக்கர்ஸ்ல அங்க ஒரு முக்கியமான இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு அந்த துபாய் பிச்சில். So spinners middle over, so அந்த ரெண்டு ஸ்பின்னர் ப்ராப்ளமே கிடையாது. Pacers Shami and Arshdeep. Arshdeep purely on the ability to take wickets in power play. மொதல் பத்து ஓவர் ஒரு டீமை நம்ம வந்து ஐம்பதுக்கு ஜீரோ இல்ல அறுபதுக்கு ஜீரோன்னு விட்டோம்னா முடிஞ்சது. They can scale more than three hundred. உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தாண்டிட்டா உங்களுக்கு அங்க வந்து சேஸ் பண்ணதே கிடையாது. அந்த கிரவுண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சேஸ் பண்ணதே கிடையாது. Anything under three hundred can be chaseable. So power play இருக்கிற எபிலிட்டி பியூர்லி ஃபார் ஹர்ஷதீப். கூட வந்து Shami take take the new ball. தேவைப்பட்டா ஹர்திக் ஐ மீன் ஹர்திக் பாண்டியா வந்து அங்க ஒரு ரெண்டு ஒரு ஓவர் போடுவாரு. மற்றபடி அடுத்து ரெண்டு ஸ்பின்னர்ஸ் தான்.
நாளைக்கு அந்த ஸ்பின்னர்னு நம்ம பார்த்தோம்னா குல்தீப், அக்ஷர் அண்ட் ஜடேஜா இவங்க மூணு பேருக்கு தானே அந்த லெவல்ல இடம் கிடைக்கும்.
ஆமா, கண்டிப்பா. இவங்க மூணு பேர் தான். அர்ஷ- அதுல மோர் வந்து அக்க ஐ மீன் உங்களுக்கு வந்து ஜட்டு கீழே ஹிட்டரா தான் யூஸ் பண்றாங்க. அக்சர் பட்டேல ஃப்ளோட்டரா மேல யூஸ் பண்ணி ஆடுறாங்க. சப்போஸ் ஒரு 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 ஆங்கர் இன்னிங்ஸ் மாதிரி ஆடணும் இல்லையா? அவங்க போலர் ஒரு மொமெண்டத்தோட போலர், சப்போஸ் what if நம்ம வந்து த்ரீ டவுன் அந்த மாதிரி டப்பு டப்புன்னு விக்கெட் போகும்போது ஒரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்கும்போது கொஞ்சம் அவங்களோட சேஞ்ச் ஆஃப் பிளான்ஸ் மாறுவாங்கல்ல. இப்போ உங்களுக்கு வந்து இது fifty overs is not just two twenty five overs game கிடைக்காது. ரெண்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஓவர்ஸ் கேமோட அப்ரோச் பண்ணா வேலைக்கே ஆகுது. ரெண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் ஆடுற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் எல்லாம் வேலைக்கே ஆகுது. கொஞ்சம் பிட் ஆஃப் வந்து பேர் என்ன டெஸ்ட் மேட்ச் வேணும். முதல் ten overs, last ten overs twenty twenty, நடுவில் ஒரு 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 செஷன் ஆஃப் அ டெஸ்ட் match, இந்த அப்ரோச் தான் பண்ணும். பட் இந்த session of test match approach பண்றதுக்கும் ஒரு எண்ட்ல வந்து ஒரு எண்ட் ஹோல்ட் பண்றதுக்கு கேஎல் ராகுல்னா கொஞ்சம் ஸ்பின்னர்ஸை டேக் ஆன் பண்றதுக்கு ஒரு ஸ்ரேயாஸ் ஐயரோ இல்ல வந்து அக்ஷர் பட்டேலோ இருந்தா தான் அந்த டேக் ஆன் வந்து கரெக்டா இருக்கும். ஸோ அவர் ஃப்ளோட்டரா பண்ணுவாங்க. அண்ட் our polling போடுறதும் ரொம்ப rarest of rare second, if and only if Jaddu or Kuldeep Yadav gets hit for sixes. But அது ரொம்ப வாய்ப்பு கம்மி. அந்த சான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரே டீம் New Zealand தான் நான் வந்து சொல்லுவேன். மத்தபடி மத்த மத்த டீம் வந்து அவ்வளோ ஸ்பின் ஹிட்டிங் எபிலிட்டி இல்லைங்கிறது என்னோட கருத்து.
அதாவது Bangladesh வெர்சஸ் India மேட்சை பொறுத்த வரைக்கும் India சைடு இருக்குமா இல்ல Bangladesh சைடு இருக்குமா?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் டாஸ் யார் ஜெயிக்கிறாங்களோ அதுதான் வந்து மேட்சை ஃபுல் பியூரா டிசைட் பண்ண போறது. அந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தோம். But even then toss factor இருந்தாலும் I would say India has seventy percent. India வுக்கு வந்து வித் ரீசன்ட் ஃபார்ம் டாப் த்ரீல இருக்கிற அந்த மூணு பேரோட ஃபார்ம், எஸ்பெஷலி வந்து நீங்க Rohit தோ Kohli யோ வந்து ஐயோ அவர் ஃபார்ம் இவர் ஃபார்ம் பாக்குறீங்க. பட் குரூஷியலா இருக்க போறது சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர், இவங்க ரெண்டு பேரோட ஃபார்ம் தான். ஸோ சுப்மன் கில் வந்து இப்போ நம்பர் ஒன் ரேங்க்ல வந்து வந்து ஐசிசி நம்பர் ஒன் ரேங்க்டு பிளேயர்ல இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு கிரிக்கெட் நான் பார்த்துட்டு இருக்கிற இத்தனை வருஷத்துல ஃபார் ஃபர்ஸ்ட் டைம் ஓடிஐ ரேங்கிங்ல இத்தனை இந்தியன்ஸ் இருக்கிறத நான் இப்பதான் பாக்குறேன். உங்களுக்கு வந்து Rohit சர்மா இருக்கிறாரு, Virat Kohli இருக்கிறாரு, சுப்மன் கில் இருக்கிறாரு. இந்த மாதிரி இத்தனை ஓடிஐ ரேங்கிங்ல இத்தனை இந்தியன்ஸ் இருக்கிறதா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பாக்குறேன். ஸோ இப்பேற்பட்ட ஒரு பேட்டிங் லைனப் வச்சுக்கிட்டு நம்ம வந்து forty five minutes of bat cricket ஆடுறதெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி கிரைம். பட் கிரிக்கெட்ல எனிதிங் is possible. அந்த ப்ராபிலிட்டி நம்ம எடுத்து அந்த அயன் அவுட் பண்ண வேணாம். பட் இருந்தாலும் இந்த டீமுக்கு நான் ஏன் ஒரு செவன்டி கொடுக்குறேன் அப்படின்னா purely on the current recency form and அந்த ஃபார்ம் அவங்க எப்படி கொண்டு வந்தாங்கன்னா ஒரு ஒரு பேஸ் பால் ரூத்லெஸ்ஸா வந்து ஒரு ஒரு டைம்ல T twenty world cup fifty world cup வச்சிருந்த ஒரு டீமையே சீ போங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது பும்ரா இல்லாம பும்ராங்கிற அந்த ஒரு அந்த ஒரு ஒரு ஐக்கானே தூக்கி வச்சுட்டு இவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃபேக்டர்ல India வுக்கு தான் சான்ஸ் நான் சொல்றேன்.
பார்க்கலாம் சார். மேட்சை வந்து India வெற்றியோட அவங்க கணக்கை தொடறாங்களா அப்படிங்கிறது தான் இங்க எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு. பார்ப்போம் சார், இந்த மேட்ச்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் நடக்க போகுது. அதுவும் நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்தடுத்ததும் நம்ம கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.